என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலி மிக முக்கியமாக வன்னியர்கள் மட்டும் அனைவரும் இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த காணொலி வன்னியர்களினுடைய அவல நிலை எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில் என்பதை இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களால் ஓரளவுக்காவது புரிந்து கொள்ள முடியும். கடந்த பதினோராம் தேதி மகாபலிபுரத்தில் வன்னியர் சங்கம் ஒரு மாநாட்டை நடத்தியது. இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள், பல அரசியல் கட்சியின் பொறுப்பாளர்கள் எல்லோருமே வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை குறை கூறி பேசாத ஒரு நபர் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, இந்த மாநாட்டுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை குறை கூறி பேசாத ஒரே ஒரு பத்திரிகையாளன் இல்லை, ஒரே ஒரு யூடியூபர் இல்லை, மாற்று அரசியல் கட்சியின் பொறுப்பாளர்கள் எல்லாம் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த அளவிற்கு குறை சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைந்து நடத்திய அந்த மிக பிரம்மாண்டமான அந்த மாநாடு இவர்களுக்குள்ள ஒரு அரசியல் அதிர்வலைய ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா கூட்டத்தை கண்டு இவர்கள் அச்சம் கொள்ளுகிறார்கள், அதிர்ந்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாநாட்டை நடத்தாமல் இருந்தது. இப்பொழுது இந்த மாநாட்டை நடத்தியதால வன்னியர் மக்கள், பெரும்பாலான மக்கள் வந்துட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான அரசியல் கட்சி அதிமுக, திமுக, நாம் தமிழர், பிஜேபி, காங்கிரஸ். இதை கடந்து வந்தோம்னா சில லெட்டர் பேடு இயக்கங்க தமிழ்நாட்டில் இருக்கு. ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருக்கின்ற திமுக, அதிமுக, இன்னும் இருக்கிற லெட்டர் பேடு இயக்கங்கள்ல இருக்கிறவர்கள் கூட வன்னியர்களினுடைய இடஒதுக்கீட்டை பத்தி ஒரே ஒரு பரதேசி பையன் பேசலைங்க எந்த இடத்துலையும். அத்தனை பேரும் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுகிறவனை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது. எனக்கு ஒன்றுமே புரியல. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியருக்கு இடஒதுக்கீடு கேட்குது. பாட்டாளி மக்கள் கட்சி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, வன்னியர் சங்கம் இடஒதுக்கீடு கேட்பது, வன்னியர் சங்கம் என்பது வன்னியர் மக்களின் உரிமையை மீட்பதற்காக தொடங்கப்பட்ட சங்கம் அது. அந்த சங்கம் வன்னியர்களுக்கான உரிமை கேட்கிறது என்பது ஒரு புறம் இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றை குரலாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி அன்று முதல் இன்று வரை, தொடங்கிய காலம் முதல் இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமூகத்தின் மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் விகிதாச்சார அடிப்படையில் வேணும்னு கேட்குற ஒரே ஒரு சமூக நீதி இயக்கம் பாமக மட்டும்தான். நான் என்ன கேட்குறேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்குது, அதனால் அது சாதி கட்சி. திமுகவில் லட்சக்கணக்கான வன்னியர்கள், திமுக ஆட்சிக்கு வருதுன்னா அதுக்கு வன்னியர்கள் தான் காரணம். அதிமுகவில் லட்சக்கணக்கான வன்னியர்கள், அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னா அதுக்கு வன்னியர்கள் தான் காரணம். அதே போல் காங்கிரஸ், அதே போல் பிஜேபி, இப்படி எல்லா கட்சிகள்லையும் வன்னியர்கள் தான் பெரும்பான்மை. ஆனால் வன்னியர்களின் உரிமையை பற்றி அவர்களுக்கான பிரதிநிதித்துவம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸை கேட்குறாங்க. ஆனால் திமுக, அதிமுக இன்னும் இருக்கின்ற பிற கட்சியில் இருக்கின்ற வன்னியர்கள் மட்டுமல்ல, வன்னியர் அல்லாத பிற சமூகத்தவர்கள் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது இன்றியமையாதது, அது கொடுக்கப்பட வேண்டியது, அது நியாயமான கோரிக்கை தான் என்பதை வாய் திறந்து சொல்றதுக்கு ஒரு நாய் இல்லை. ஆனால் திமுகவில் இருக்கிற வன்னிய, அதிமுகவில் இருக்கிற வன்னிய, காங்கிரஸில் இருக்கிற வன்னிய, பிஜேபியில் இருக்கிற வன்னிய எதுக்காக இருக்கிறீங்க அங்கன்ற கேள்வி நான் கேட்குறேன். எதுக்காக இருக்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஜாதி கட்சி என்ற பெயர் வர காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியை ஜாதி கட்சி என்று தமிழ்நாட்டில் இருக்கிற வந்தேரிகள் பேசுவதற்கு காரணம் என்ன? இப்படி தான் பேசுவேன் நான், வந்தேரின்னு தான் பேசுவேன். ஏன்னா நானும் பல இடங்களில் நிறைய தவிர்த்து வந்தேன். ஆனால் ஒவ்வொரு நாதாரி பயல்களும் பேசுகிறத பார்க்கும் பொழுது எதிரிலெல்லாம் இருந்தால் எதில் அடிக்கக்கூடாதோ அதில் அடிச்சிருவேன் நான், கண்டிப்பாக சொல்கிறேன் நான். ஏன்னா வன்மத்தை கக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, வன்மத்தை கக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஏண்டா நான் கேட்குறேன், நீங்கள் மட்டும்தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனுங்களா? வன்னியர்கள் என்ன இந்த மண்ணுக்கும் அவர்களுக்கு உரிமையற்றவர்களா? திருமாவளவன் அப்படிதான் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, பாமக நடத்திய மாநாட்டில் ஒரு ஐடியாலஜியே இல்லை அப்படின்னு. என்ன ஐடியாலஜி இல்லை? நீங்கள் சொன்ன மாதிரி அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி அப்படின்னு எங்கள் அண்ணன் எங்களுக்கெல்லாம் சொல்லித் தரணுமா? அதுதான் ஐடியாலஜியா? அந்த மாநாட்டில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய மிக முக்கியமான செய்தி, எதிர்கால தலைமுறைகளுக்கு தரமான கல்வியும் கல்விக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் அது அவர்களுடைய அடிப்படை வாழ்வியலை உயர்த்திடும், இது போதும்னு சொன்னார். அவர் நிறைய பேசினாரு. அத்தனை பேச்சுகளும் இங்கே தான் வந்துட்டு ஒன்றிணைஞ்சது. அடுத்த தலைமுறைகளுக்கான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தானாக உயர்ந்துட்டு போயிடும்.
இதை செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆளுகின்ற அரசுக்கு உண்டா இல்லையா? இதை ஒரு இயக்கமோ ஒரு இயக்கத்தின் தலைவரோ, அவர்கள் சாதி கட்சியின் தலைவர்கள், அவர்கள் சாதி வெறியர்கள். ஆனா தமிழ்நாடு முழுமைக்கும் சாதியை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வந்துட்டு சாதிக்கு அப்பாற்பட்டவரா? தமிழ்நாட்டில் உண்மையான சாதி வெறியன் அப்படின்னா திருமாவளவன் தான். திருமாவளவன் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் நமக்கு கிடையாது. திருமாவளவன் அவர்கள் ஒரு தனித்திறமை வாய்ந்த மனிதர், அதை நான் ஏற்கிறேன். ஆனா ஒரு அரசியல்வாதியாக மிகப்பெரிய சாதி வெறியன் அப்படின்னு சொன்னா யாருமே மறுக்க முடியாது. உண்மையான செய்தி இதுதான். திருமாவளவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் உண்மையான சாதி அரசியல் செய்கின்ற சாதி தலைவன். ஆனா அப்படியே தமிழ்நாட்டில் உல்டாவா திருப்பி போட்டுட்டு இருக்காங்க அரசியல் களத்துல. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசியலுக்கு வந்த நாள் முதல் இதுவரைக்கும் ஒரு சாதிக்காக மட்டுமே அவர் குரல் எழுப்பியது இல்லை. ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வியல் உயர்வுக்காக தான் அவர் எப்பவுமே பேசுறாரு. அவர் அதிகாரத்தில் இருந்த பொழுது கூட ஒரு சாதிக்காக எதையுமே செய்யல, ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக தான் அவருடைய திட்டங்கள் நடைமுறைக்கு வந்தது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில நாம் எல்லாம் யார், சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டாராம். உண்மையை சொல்லக்கூடாதா? உண்மையை சொன்னாக்கா சாதி வெறியா? வன்னியர்கள் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது ஆயிரத்தி எட்நூற்று எண்பதுக்கு முன்பே. அது பொய்யா? இவர் வந்துட்டு கட்டுக்கதையை சொல்லிட்டு இருக்காரா டாக்டர் அன்புமணி? நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மேடையில பேசுனதுல என்ன குற்றத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க? சத்திரியர்கள் இல்லையா அவங்க? தமிழ்நாட்டில் அனைத்து சாதி மக்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க முதல்ல. இந்த உலகம் உள்ள வரைக்கும் சாதி மதம் இருக்கவே செய்யும். காரணம் என்ன அப்படின்னா, உலக நாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. அத்தனை நாடுகளும் மதத்தால் தான் நாடுகளே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டுக்குள்ள பலதரப்பட்ட சாதிகள் தான் வாழறாங்க. சாதியால் தான் அவர்களுக்கு உரிமைகள் வழங்கப்படுது. சாதியின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு உரிமைகள் வழங்கப்படுது. இந்தியாவில் எடுத்துக்கங்க, இடஒதுக்கீடு சாதியின் அடிப்படையில் தான் வழங்கப்படுது. இல்லைன்னு சொல்லி யாருன்னா மறுக்க போறாங்களா? வன்னியர்கள் மீது தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக, அதிமுக மற்றும் பிற கட்சிகளில் இருக்கின்ற பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், நான் குறிப்பா சொல்றேன், பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், வன்னியர்கள் அல்லாத பிற சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மீது மிகப்பெரிய சாதி வன்மம் இருக்கிறது. இதை வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஏன்னா வன்னியர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் தமிழ்நாட்டில் இருக்கிற பிற சமூகத்து மக்கள் உறுதியாக நிற்கிறாங்க. எனக்கு இது தெளிவாக தெரியும். வன்னியர்கள் முழுமையாக ஒரே ஒரு இடத்தில் ஒன்று கூடி நீங்க நின்னீங்கன்னா இந்த பிற சமூகத்து மக்கள் அப்படின்னு சொல்றேன்ல, பிற சாதி மக்கள், இந்த பிற சாதி மக்கள் தோற்று போவாங்க. காரணம் என்னன்னா, அந்த பிற சாதி மக்கள் எல்லோருமே ஒன்றாக கூடி ஒரே இயக்கத்திற்கு வாக்களித்தாலும் கூட அவங்க தோற்று போவாங்க. வன்னியர்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி வாக்களித்தாங்கன்னா வன்னியர்கள் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கே வந்துருவாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன அப்படின்னா, பிற சமூகத்து மக்கள் எல்லோருமே வன்னியர்கள் அதிகாரத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. இந்த சூட்சமும் வன்னியர்களுக்கே புரியல. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுவரையில் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆறிலிருந்து ஏழு விழுக்காடு வன்னியர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்க. மீதம் இருக்கின்ற இந்த பதினான்கு விழுக்காடு வன்னியர்கள் எங்க இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அதிமுக பிற கட்சிகள்ல இருக்காங்க. ஆனா இந்த பிற கட்சிகள்ல இருக்கின்ற பலதரப்பட்ட சாதி மக்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணுகிறார்கள். ஏன் இவர்கள் இப்படி எண்ணுகிறார்கள் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்துக்கு வந்தா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக அவர்கள் இருப்பதால தமிழ்நாடு முழுவதும் அவர்களுடைய ஆதிக்கம் பெருகிவிடும் அப்படின்னு பிற சாதி மக்கள் எண்ணுகிறார்கள். இதை திமுக அதிமுக பயன்படுத்தி கொள்ளுகிறது. இது வன்னியர்களுக்கு இன்னமும் புரியல. அதனால தான் யார் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறானோ அவன் பின்னாடியே போய் திமுகவில் அதிமுகவில் பிற கட்சிகளில் இந்த வன்னியன் ஓட்டு போட்டுருக்கான். உன்னை வீழ்த்துவதற்குத்தான் அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து திமுக அநீதி இழைக்கிறது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதிமுக மிகப்பெரிய ஊழல் கட்சி, திமுக மிகப்பெரிய ஊழல் கட்சின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ஊழல் கட்சியாக இருந்தாலும் இவர்கள் ஊழல் செய்து சுரண்டி தின்றாலும் இவர்களே அதிகாரத்தில் இருந்துவிட்டு போகட்டும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சிறுபான்மை சாதிகள் என்னது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர்களுக்கு அந்த உணர்வு இல்லை. இந்த சிறு சிறு சாதி மக்களுக்கு கூட அந்த உணர்வு இருக்கிறது. வன்னியர்கள் பெரும்பான்மை மக்கள், இவர்கள் வென்றுவிட்டால் நமக்கு இங்க வேள்வி இருக்காது, அதனால திமுக அதிமுக போன்ற இயக்கங்கள் தான் நமக்கு ஏற்ற இயக்கம். அவன் திருடனாலும் கொள்ளையடிச்சாலும் கொலை பண்ணாலும் கற்பழிப்பு நடத்தினாலும் எத்தனை அநீதிகளை செஞ்சாலும் அரசியல் அதிகாரத்தில் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை அமர்த்திவிடக்கூடாது அப்படின்னு இந்த சிறு சிறு சாதி கட்சிகள், சாதி அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கொண்டு ஒவ்வொரு தேர்தலிலும் செயல்படுறாங்கன்றது நல்லா தெரியுது. அதனால தான் திமுக அதிமுகங்கிற இந்த ரெண்டு ஊழல் கட்சியும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். இதை வன்னியர்கள் புரிந்து கொண்டு தெளிவு பெற்று திமுக அதிமுக என்ற இரண்டு இயக்கத்திற்குமே வாழ்நாள் முழுவதிலும் இனி நாங்கள் வாக்களிக்கப் போவதில்லை என்ற முடிவுக்கு வன்னியர்கள் வந்தார் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சிறுபான்மை சாதி மக்களும் ஒன்றாக சேர்ந்து திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அதற்கு வன்னியர்கள் எல்லோரும் ஒன்றாக சேரணும். இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் ஒழிய தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் மாற்றத்தையும் நம்மால் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்கின்றவர்கள் வன்னியர்கள் தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கான ஆட்சியை இதுவரையில் நீங்கள் நிறுவவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். நீங்கள் கொண்டு போய் அதிகாரத்தை பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுக்குறீங்க. இந்த ஆண்டு அஞ்சாயிரம் பேர் இல்லாதவங்ககிட்ட கொண்டு போய் அதிகாரத்தை கொடுக்குறீங்க. ஜெயலலிதாவை சார்ந்தவர்கள் எத்தனாயிரம் பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில், அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தீங்க. எம்ஜிஆரை சார்ந்தவர்கள் எத்தனாயிரம் பேர் தமிழ்நாட்டில், அவருக்கு அதிகாரத்தை கொடுத்தீங்க. கருணாநிதியை சார்ந்தவர்கள் எத்தனாயிரம் பேர் தமிழ்நாட்டில், அவருக்கு அதிகாரத்தை கொடுத்தீங்க. யாரு கொடுத்தது இந்த அதிகாரத்தெல்லாம்? வன்னியர்கள் தான் கொடுத்தாங்க. வன்னியர்கள் தான் பெரும்பான்மை. நீங்க போடுற ஓட்டால தான் அவங்க வெற்றி பெறாங்க. உங்களுடைய ஓட்டுக்கு பக்கபலமாக பிற சாதி மக்கள் போட்டு அந்த கட்சியை வெற்றிக்கு கொண்டாந்துடுறாங்க. இந்த வன்னியர்கள் ஒரே பக்கத்தில் நீங்கள் மட்டுமே ஒற்றுமையாக நின்று ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்களில் ஒருவரை வேட்பாளராக்கி நீங்கள் வெற்றி பெற்று பாட்டாளி மக்கள் மக்கள் கட்சியின் வலிமை உயர்ந்ததனா தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதை யாராலையும் தடுக்க முடியாது. அது உங்களில் ஒருவராக கூட இருக்கலாம். இது வந்துட்டு சுற்றுகின்ற பூமி. ஏற்றத்தாழ்வுகள் எந்த நேரத்திலையும் நடக்கும். கீழே இருப்பவர்கள் மேலே செல்வதும் மேலே இருப்பவர்கள் கீழே வருவதும் நொடிப்பொழுதில் நிகழக்கூடும். ஆகையால தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிரான மனநிலையில் எல்லா சாதி மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு மட்டுமே சாதிப்பற்றோ இனப்பற்றோ எல்லளவும் இல்லை என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது வேதனை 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 வேதனையின் உச்சத்துக்கே நான் போகிறேன். காலக்கொடுமை இதெல்லாம். இதுக்கு தான் நான் திமுக காரனை நார் நாராக கிழிக்கிறது. இவனுங்க பொண்டாட்டி கழுத்தில் மட்டும் தாலி தொங்கணும், ஊரா பொண்டாட்டி தாலியை மட்டும் இவன் அறுத்தணும்.
அப்படிப்பட்ட தாலி அறுக்கிற இயக்கம் இவனுங்க நடத்துகிற இயக்கம். இவன் மொண்டாட்டி கழுத்தில் தாலி இருக்கணும், ஏன்னா அவன் மொண்டாட்டிக்கு இவன் மட்டும்தான் புருஷனாக இருக்கணும். ஆனால் ஊரா மொண்டாட்டி தாலி அறுத்தணும், ஏன்னா புருஷன் இருந்தால் அவன் விதவையாக சுத்தணும் நாட்டில். இது திமுகவினுடைய பகுத்தறிவு. இதைத்தான் நீங்கள் நம்பணும். இதை நீங்கள் நம்புகிற வரைக்கும் தமிழ்நாடும் உருப்படாது, தமிழ்நாட்டின் மக்களின் வாழ்வியலும் தரம் பெறாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.